மெய்பொருள் காண்பது அறிவு. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, எல்லா வயதினருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனைன்னு கேட்டால் ஊட்டச்சத்து குறைபாடு. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும். பெரியவங்களுக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்து குறைபாடு, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு வந்து எலும்பு தேய்மானம் இருக்கு, ஜவ்வு கிழியுது, இதெல்லாமே ஊட்டச்சத்து குறைபாட்டினால வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. சரி, இந்த தலைமுறையினருக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஃபேஸ் பண்ணதே கிடையாது. சரி, அவங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் எங்கேருந்து கிடைச்சது, அவங்க என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட்டாங்க, நம்மளுடைய உணவு முறையில அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுத்த முடியுமா, இன்னைக்கு ஏன் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை ஊட்டச்சத்து கிடைக்கல, இந்த மாதிரியான விவரங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக அந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் பழைய கஞ்சி சாப்பிட்டாங்க, கூழ் வகைகள் சாப்பிட்டாங்க, தானியங்கள் சாப்பிட்டாங்க. இது ரொம்ப எளிமையான உணவுகள். இன்னைக்கு அந்த மாதிரியான பழைய சோறு நான் சாப்பிட்டேன் அப்படின்னா நான் ஒரு கில்ட்டா ஃபீல் பண்றேன், எனக்கு ஒரு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது நான் பழைய சோறு சாப்பிட்டேன்னு சொல்றதுல. சரி, அவ்வளவு தரக்குறைவான உணவா நம்ம இன்னைக்கு கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுத்துச்சு. எந்த பிரச்சனையுமே இல்லாம அவங்க காலம் முழுக்க ஓடுறதுக்கான ஒரு பலத்தை கொடுத்துச்சு. அப்படி அந்த பழைய சோறுல என்ன இருக்கு, இந்த உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அதுல இருக்கா, இந்த உடம்பு சத்துக்கள்லாம் எங்கிருந்து எடுக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு அறிவியல் என்ன சொல்லுது, இந்த உடம்புக்கு அயன் வேணும், மெக்னீசியம் வேணும், பொட்டாசியம் வேணும், விட்டமின்ஸ் வேணும், விட்டமின்ல ஏபிசிடிலாம் வேணும். இது எல்லாத்தையும் தேடி தேடி நம்ம சாப்பிட்றோம். இந்த கீரையில விட்டமின் இருக்கு, இதுல மெக்னீசியம் இருக்கு, இதெல்லாமே தேடி தேடி சாப்பிட்றோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே எவ்வளவு காலமா நமக்கு தெரியும்? இதை வந்து ஒரு அசஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தைந்து வருடத்திலிருந்து முப்பது வருடங்களுக்கு உள்ளாக தான் இந்த மாதிரியான வார்த்தைகள், இந்த கண்டுபிடிப்புகள், பேரிச்சம்பழத்துல அயன் ஜாஸ்தி இருக்கு, முருங்கைக்கீரையில அயன் இருக்கு, வெத்தலையில வந்து கால்சியம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இது எதுவுமே தெரியாத காலத்தில் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க. அப்ப இந்த உடல்ல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. பழைய கஞ்சியிலிருந்து ஏதோ ஒண்ணு இந்த உடலுக்கு தேவையானதை எடுத்துக்கக்கூடிய ரகசியம் இந்த உடம்புல இருக்கு. இதையும் நம்ம முழுமையா அந்த உடம்பு இந்த உடம்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாத்துக்குமான ஒரு தீர்வை நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இன்னைக்கு முப்பது வயசு தாண்டிட்டாலே பல பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. சாதாரண மூட்டு வலியில ஆரம்பிச்சு பெரிய பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் வருது. சரி, இந்த உடம்புல தானியங்கி தன்மை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, நமக்கு தெரியும். தானியங்கி தன்மை அப்படிங்கிற சொல் எளிமையா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்றோம், ஜீரணமாகுது, தூங்குறோம், அதே சமயம் மூச்சும் விடுறோம்.
இப்ப ஒரு ஒரு எளிமையா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே. ஒரு இறை சக்தி இந்த உடம்பை படைச்சிருச்சு. படைச்ச உடனேயே நம்ம கிட்ட எல்லா பொறுப்புகளையும் கொடுத்துட்றோம். கொடுத்துருச்சுன்னு வச்சுக்குவோம். எப்பா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி மூச்சு விட்டுக்க, கொஞ்ச நேரத்துல பசிக்கும் சாப்பிட்டுக்க, சாப்பிட்டதை இன்ன வகையில ஜீரணம் பண்ணிக்க, இருதயத்தை இவ்வாறாக துடிக்க வச்சுக்க அப்படின்னு எல்லா பொறுப்பையும் நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னால், இறைமை கொடுத்துருச்சு அப்படின்னால், எல்லாரும் ஒரு அசியூம் பண்ணி பாருங்க, நம்ம எல்லாருமே எத்தனை நிமிஷம் உயிர் வாழ்வோம் அப்படின்னால் சந்தேகம்தான். ஒரு விஷயத்த செயல்படுத்தும், ஒன்றை மறந்துடுவோம். அப்ப இந்த உடல் தானியங்கி தன்மையில செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுவாகவே எல்லா வேலையும் செஞ்சுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு மிஷினரியும் இந்த உடல் தான். அதே சமயம் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமும் இந்த உடல் தான். இந்த உடலை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எளிமையா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான ஒரு மிஷினை நம்மளால எளிமையா இயக்க முடியும். அந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி தான் இந்த வீடியோ. இந்த உணவு முறை அப்படின்னு சொல்லும் பொழுது, பழைய சோறு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த உடம்பு திடகாத்திரமா இருக்கு. எப்படி திடகாத்திரமா இருக்கு? நம்ம சாப்பிடக்கூடிய விஷயத்த இன்புட் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கோ. ஒரு மெஷின்ல நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட், ஒரு மெஷின்ல ஒரு அவுட்புட்டை எதிர்பார்த்து ஒரு இன்புட் நம்ம கொடுக்குறோம். அந்த அவுட்புட் சிறப்பாக வரணும் அப்படின்னால் அந்த மெஷினுக்கு என்ன கன என்ன கன்சிஸ்டன்சில அந்த இன்புட்டை கொடுத்தால் அது அவுட்புட்டை கொடுக்குன்றதை நம்ம படிச்சுக்கிறோம். அதே போல இந்த உடல் எளிதாக ஜீரணிக்கக்கூடிய உணவு வகை உணவு வகைகள், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட பழைய கஞ்சி எளிமையா ஜீரணமாகக்கூடியது, கூழ் எளிமையா ஜீரணமாகக்கூடியது. இந்த மாதிரி சிம்பிளா எளிமையா ஜீரணமாகக்கூடிய உணவு வகைகளை கொடுத்துட்டோம் அப்படின்னாலே உள்ள நிறைய ஆசிட்ஸ் இருக்கு. அதனுடைய பெயர்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த ஆசிட்ஸா இருக்கட்டும், எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா முதல் ஆசிட் நம்மளுடைய சலைவா, நம்மளுடைய ரத்தம் இருக்கு, பித்த நீர் இருக்கு, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய ஜீரண நீர்கள் இருக்கு. இந்த ஆசிட்ஸ் எதுவுமே வெளியில உருவாக்க முடியாத ஆசிட்ஸ். இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயங்கள், வெளியில உருவாக்கவே முடியாத விஷயங்கள்லாம் நம்ம உடம்புல அதுவா சுரக்குது, அதுவா உருவாகிக்குது. இதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த உடல் என்ன பண்ணும், தனக்கு எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவை உள்ள கொடுத்தோன்னா அதை ப்ராசஸ் பண்ணி இந்த உடலுக்கு எவ்வளவு அயன் தேவை, எவ்வளவு மெக்னீசியம் தேவை, எவ்வளவு பொட்டாசியம் தேவை, எவ்வளவு விட்டமின் தேவை, யாருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இந்த உடல் கணக்கெடுத்து அதை தயாரித்து கொள்ளக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை விடுத்து என்ன பண்றோம், ஒரு அயன் டேப்லெட் எடுத்து சாப்பிட்றோம். நமக்கு அளவு தெரியாது. ஒரு பிரச்சனை இருக்கு, அயன் டேப்லெட் சாப்பிடணும் அப்படின்னா அளவு தெரியாமல் நம்ம ஒரு மாத்திரைக்கு நாலு மாத்திரை நாலு நாளைக்கு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னால் பற்கள் கருப்படிக்க ஆரம்பிக்கும், நாக்கு கருப்படிக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே சைடு எஃபெக்ட்ஸ். அதாவது அளவுக்கு அதிகமாகும் பொழுது அமிர்தமும் நஞ்சாக மாறுகிறது. அயன் டேப்லெட் நல்லது தானே, கால்சியம் டேப்லெட் வந்து நல்லது தானே அப்படின்னா நமக்கு அளவு தெரியாமல் உட்கொள்ளும் பொழுது அது வேற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த உடலை பற்றின மேலும் விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உடலியலும் உளவியலும் அப்படின்ற தலைப்புல நம்ம ஆன்லைன் வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, விவரங்கள் இருக்குது, கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குது, இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவல் பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.